World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மற்றும் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையம் இணைந்து ஒவ்வொரு மாதமும் வித்தியாசமான தலைப்புகளில் நம்ம வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் ஒவ்வொரு மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய் கட்டணத்தில் நம்ம கிரகங்களை பற்றிய வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் ஏழாம் தேதி புதன் தரும் பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் புதன் சம்பந்தமான வகுப்பை நான் நடத்த போகிறேன். ஸோ புதன் அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம என்னென்ன மாதிரி விஷயங்கள் கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக புதன் அப்படிங்கனாலே அதுக்கு நிறைய சிறப்பு காரகத்துவங்கள் இருக்குது. நம்ம கேரக்டர் வைஸ் பார்க்கும்போது புதன் தான் வந்து நகைச்சுவை உணர்வுக்கு காரணமான கிரகமாக வருது. இதை வந்து சிறப்பு காரகத்துவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. புதனுடைய சிறப்பு காரகத்துவங்களை நம்ம இந்த வகுப்பில் படிப்போம். ஒருத்தருடைய நகைச்சுவை உணர்வு அப்படின்னா புதன். நம்மளுடைய இன்டெலிஜென்சி, புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்கிறது, அதுவும் புதனுடைய காரகத்துவம் தான். அதுக்கப்புறம் கலை, நாடகம், இந்த மாதிரி விஷயங்கள், கலை சார்ந்த விஷயங்கள் வந்து புதனுடைய காரகத்துவம். கவிதை எழுதுறது, எழுத்தாளராக இருக்கிறது, இதெல்லாம் புதனுடைய காரகத்துவமாக வரும். ஜோதிடத்தில் புகழ்பெற்று விளங்குறது. அதே மாதிரி புதன் தான் வந்து ஒரு பச்சோந்தி கிரகம். புதன் யார் கூட சேர்ந்திருக்கோ அந்த கிரகத்துடைய கதிர்வீச்சுகளை அப்சர்வ் பண்ணி அதனுடைய பலன்களை வந்து வெளிப்படுத்தும். ஸோ இந்த மாதிரி புதனுக்கு நிறைய சிறப்பு காரகத்துவங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம இந்த வகுப்பில் கற்றுக்க போகிறோம். அடுத்தது புதன் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா புதனுடைய அமைப்பில் உச்ச நீச்சம் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம சில விஷயங்களை படிப்போம். இப்போ புதன் எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்னியில் உச்சமாகிறார், புதன் வந்து மீனத்தில் நீசமாகிறார். அப்போ ஒரு கன்னி லக்னத்தில் யார் பிறந்திருந்தாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு புத்திசாலித்தனம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க மேத்தமெட்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கால்குலேட்டிவாக ஒரு விஷயத்த பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஜோதிடத்தில் இயற்கையாகவே அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துடும் கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க. இதே மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கால்குலேஷன் வந்து அந்தளவுக்கு பண்ண தெரியாது. அவங்க வந்து கால்குலேட்டிவாக இல்லாமல் லாஜிக்கலாக இல்லாமல் ஒரு அதில் வந்து சிரமப்படக்கூடிய நபராக இருப்பாங்க. நிறையா மேத்தமெட்டிக்ஸில் பிரச்சனை இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா மீன லக்னக்காரங்களாக இருப்பாங்க. என்ன காரணம்னா மீனத்தில் போய் புதன் நீசமாகிறார், கன்னியில் போய் புதன் வந்து உச்சமாகிறார். அப்போது ஒரு கிரகத்தோடைய உச்ச நீச்சத்தை வச்சு நம்ம சில பலன்களை வந்து நம்ம சொல்ல முடியும். அதுலேயும் குறிப்பாக அந்த புதன் எந்த நட்சத்திரத்தில் உச்சமாகிறார், எந்த டிகிரியில் உச்சமாகிறார், எந்த டிகிரியில் நீசமாகிறாங்கிறத டீட்டெயிலாக நான் வகுப்பில் சொல்லிக் கொடுப்பேன். இந்த விஷயங்களை பற்றியும் நம்ம நல்லா கற்றுக்க முடியும். அடுத்தது காலபுருஷ தத்துவம். காலபுருஷ தத்துவத்தில் புதன் எந்த மாதிரி செயல்படுவார் அப்படின்னு பார்க்கும்போது புதனுக்கு வந்து மூன்று ஆறாம் வீடுகள் சொந்த வீடுகளாக வருது. அப்போ காலபுருஷத்துடைய மூன்றாம் வீடு மற்றும் ஆறாம் வீட்டுக்கு சொந்தக்காரராக புதன் வரார். அப்புறம் நம்மளுடைய முயற்சிகள், கம்யூனிகேஷன், குறுகிய தூர பயணம், இருசக்கர வாகனங்கள், இந்த மாதிரி காரகத்துவங்கள் மூன்றாம் பாவத்தில் வரும். அப்போ இது புதனுடைய கண்ட்ரோலில் இருக்குது. நம்ம வாங்குகிற கடன்லேருந்து அதுக்கப்புறம் நமக்கு வரக்கூடிய நோய்கள், வம்பு வழக்குகள், எதிரிகள், இதுவும் புதனுடைய கண்ட்ரோலில் இருக்குது. ஏன்னா காலபுருஷனுடைய ஆறாம் வீடு வந்து கன்னி, அந்த அதிபதியாக புதன் வரார். அப்போ மூன்றாம் பாவம் மற்றும் ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய நிறைய காரகத்துவங்களுக்கு புதன் தான் வந்து கண்ட்ரோலராக வரார். இன்றைக்கி உலகத்தில் நம்ம ஜூம் கிளாஸ் படிக்கிறோம், இந்த மாதிரி நிறைய யூடியூப்பில் பார்க்குறோம், நிறையா விஷயங்கள் கம்யூனிகேஷனை பேஸ் பண்ண விஷயமா இருக்குது. இன்றைக்கி நிறைய பேர் ஐடியில் படிக்கிறாங்க, ஐடியில் வேலை பார்க்குறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா காலபுருஷத்துடைய மூணு ஆறாக புதன் வரனால தான் அது ஒவ்வொரு வருஷமும் பார்த்திங்கன்னா பூம் ஆகிட்டே இருக்கிறதுக்கான காரணம். அப்போ காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையிலையும் புதன் வந்து சில முக்கியமான பலன்கள் நம்ம கொடுத்துட்ருக்கு. அது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்து நம்ம அவங்களுக்கான அக்குரிசியான பலன்களை வந்து நம்ம அழகாக எடுக்க முடியும். இதுதான் புதன் சம்மந்தப்பட்ட காலபுருஷ தத்துவம். அடுத்தது வந்து நெக்ஸ்ட் புதனுடைய நட்சத்திரங்கள். புதனுடைய நட்சத்திரங்கள் அதை பேஸ் பண்ணியும் நம்ம சில விஷயங்கள் படிப்போம். இப்போ புதனுக்கு வந்து மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. ஆயில்யம், கேட்டை, ரேவதி. ஸோ இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் தனித்தனியான இயக்கங்களை நம்ம கொடுக்க முடியும். பொதுவாக வந்து புதனுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னாலே உங்கள் ஜாதகத்தில் புதனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தாலே புதன் சம்மந்தப்பட்ட காரகத்துவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய இயங்க ஆரம்பிச்சிடும். அப்போ யாருக்காவது ஆயிலத்தில் கிரகம் இருந்தாலோ, கேட்டையில் கிரகம் இருந்தாலோ, ரேவதியில் கிரகம் இருந்தாலோ அவங்க எப்படியாவது ஒரு டிகிரியாவது முடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அல்லது படிப்பு மேலே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நகைச்சுவை உணர்வு அவங்களுக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்போ ஒரு நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி நம்ம அழகான பலன்களை எடுக்க முடியும். அதுவும் இந்த நட்சத்திரம் எந்த வீட்டில் அமருது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம சில பலன்களை எடுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், ஆயில்யம் வந்து காலப்புருஷத்துக்கு நாலாவது வீட்டில், கேட்டை காலப்புருஷத்துக்கு எட்டாவது வீட்டில், ரேவதி பன்னெண்டாவது வீட்டில் இருக்குது. அப்போ இந்த புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆயில்யத்தில் பிறக்கிறாங்கன்னா அது காலப்புருஷத்துடைய நாலாவது வீடாக வருது. அப்போ வீடு மனை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப ஆர்வம் அதிக அதிகம் இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஆயில்யத்தில் பிறந்திருந்தாலும் சரி, ஆயில்ய நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருந்தாலும். அதேமாதிரி கேட்டையில் பிறக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அது காலப்புருஷத்தை எட்டாம் வீடு. அப்போ மறைபொருள் ஞானம், அதாவது ஜோதிடம் மாதிரி அமானுஷ்யம், மாந்திரிகம், தாந்திரிகம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அதிகம் கவனம் செலுத்தக்கூடிய நபராகவும் அதில் ஆர்வம் இருக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி மருத்துவத்துறையில் நிறைய பேர் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ரேவதி நட்சத்திரங்கும் போது அதுதான் காலப்புருஷத்துடைய பன்னெண்டாவது வீட்டில் மோட்சஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ ரேவதி நட்சத்திரம் அப்படின்னா அதில் கிரகம் இருந்தாலோ அதில் அதில் பிறந்திருக்கிறவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் அவங்க அனுபவிக்காத கஷ்டங்களே இருக்காது. அத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்து இது இதுக்கு மேலே நான் அனுபவிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நிறைய அனுபவங்கள் அவங்கள்ட்ட இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது தான் ஃபுல்ஃபில்மெண்ட் ஹவுஸ் அப்படின்னு அர்த்தம், நிறைவு ஸ்தானம்னு அர்த்தம். வாழ்க்கையோடைய நிறைவு அப்படிங்கிறது பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்குது. நீங்கள் எந்த ஒரு காரியத்தை எடுத்து பண்ணாலும் அந்த காரியத்துக்கான ஃபைனல் முடிவு, கிளைமாக்ஸ் அப்படிங்கிறது ரேவதி நட்சத்திரம் அந்த ஃபைனல் விஷயத்தில் தான் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு இதை பேஸ் பண்ணி நம்ம நிறையா பலன்களை எடுக்கலாம். எந்த பாவம் போய் அந்த நட்சத்திரத்தில் நிற்கிது அப்படிங்கிறத பொறுத்தெல்லாம் நம்ம வித்தியாசமான பலன்கள் எடுக்க முடியும். அதை நாம் இந்த கிளாஸில் படிக்க போகிறோம். ஓகே, அதுக்கப்புறம் டிஎன்ஏ கான்செப்ட். இந்த டிஎன்ஏல பார்த்தீங்கன்னா புதனுடைய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் டிஎன்ஏ இருக்குது. ஆயிலம் அப்படிங்கிறது சூரியனோட கர்மப்பதிவு, கேட்டை சந்திரனுடைய கர்மப்பதிவு, ரேவதி செவ்வாயுடைய கர்மப்பதிவு. அப்போ இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, பொதுவாக ஆயிலை நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தாலோ ஆயிலத்தில் பிறந்திருந்தாங்கன்னா மருத்துவத்துறையில் போகிறதுக்கோ அரசியல் தொடர்பான விஷயத்துக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய உருவாக்கி கொடுக்கும்.
இவங்க வந்து எப்பயுமே ரொம்ப டாமினேஷனாக இருக்கணும்னு நினைப்பாங்க. நாலு பேருக்கு மத்தியில் தன்னுடைய பெயர் தனியாக தெரியணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஏன்னா சூரியனுடைய கர்ம பதிவாக வாங்குறனால சூரியன் நன்றாக இருக்கிற பட்சத்தில் அவங்க அந்த சூரியன் சம்மந்தப்பட்ட காரகத்துவத்தில் மிகப்பெரிய வெற்றி அடைகிறாங்க. சூரியன் ஒருவேளை எங்கேயாவது கெட்டு போயிருந்ததுன்னா அதுக்கான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். கேட்டையில் பிறக்கிறவங்க நிறைய பேருக்கு கேட்டையில் யார் பிறக்கிறாங்களோ அல்லது கேட்டையில் நிறைய கிரகம் இருக்கிறவங்க உணவு சார்ந்த துறையில் வெற்றி அடையக்கூடியவர்களாக இருக்காங்க. என்ன காரணம்னா அது சந்திரனோட கர்ம பதிவு. அப்போ உணவு சார்ந்த துறையோ அல்லது ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்களோ, வாட்டர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஆர்ஓ பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி பயணம், டூரிசம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போ அந்த நட்சத்திரம் என்ன கர்ம பதிவு வாங்குதோ அதுக்கான பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும். ரேவதியில் பிறந்தவங்க நிறைய பேர் மருத்துவர்களாக இருக்காங்க, ஆர்மியில் இருக்காங்க, போலீஸ், கட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா செவ்வாயோடைய கர்மப்பதிவாக இருக்குது. இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கர்மப்பதிவு இருக்குது. அது புதன் நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மப்பதிவை நம்ம அந்த பாவங்களோட கம்பேர் பண்ணி நம்ம வகுப்பில் ரொம்ப டீட்டெயிலாக படிக்க போகிறோம். இதுதான் புதன் தரும் பலன்களில் நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய முக்கியமான கோர் கான்செப்ட்ஸ். சரிங்களா? ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து கிரக சேர்க்கைகள். நிறைய கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிற விஷயத்தையும் படிக்க போகிறோம் இந்த வகுப்பில். புதன் கூட ஒரு கிரகம் சேர்ந்திருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், இப்போ செவ்வாய் சேர்ந்தால் என்ன மாதிரி பலன் கொடுக்கும், சூரியன் சேர்ந்தால் என்ன மாதிரி பலன் கொடுக்கும், குரு சேர்ந்தால் என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படிங்கிற கிரகச்சேர்க்கைகளை பேஸ் பண்ணி நம்ம நிறைய விஷயங்கள் படிக்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து குரு புதன் சேர்க்கை அப்படின்னா இதை நம்ம சரஸ்வதி யோகம்னு சொல்லுவோம். அப்போ யாரோட ஜாதகத்தில் குரு புதன் சேர்ந்திருக்கோ அவங்க எப்படியாவது படிப்பில் ஒரு மிகப்பெரிய உயர்ந்த இடத்துக்கு வராங்க. இந்த மாதிரி அமைப்புகளை நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதே மாதிரி செவ்வாய் புதன் சேர்க்கை வந்து ஒரு பகை கிரக சேர்க்கைன்னு சொன்னாலும் இது வந்து ஒரு விஞ்ஞானம் சம்பந்தமான ஒரு விஞ்ஞானி ஆகிறதுக்கான ஒரு அமைப்புகளை உருவாக்கும். ஏன்னா இது வந்து ரிசர்ச் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப உருவாக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். இப்போ சூரியன் புதன் சேர்க்கை இருக்குது அப்படின்னா அதை நிபுணத்துவ யோகம்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு பர்டிகுலர் விஷயத்தில் என்ன ஆவாங்கன்னா நிபுணர் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும். இப்போ சூரியன் புதன் வந்து ஒரு டிரைவர் ஜாதகத்தில் இருக்குன்னா அவங்கள மாதிரி டிரைவ் பண்ண முடியாது, அவ்வளோ எக்ஸ்பர்ட்டாக டிரைவ் பண்ணுவாங்க. ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஜாதகத்தில் இருக்குன்னா அவங்கள மாதிரி ஃபோட்டோ எடுக்க முடியாது, ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சில கிரக சேர்க்கைகளால் எந்த மாதிரியான யோகங்களை நமக்கு செய்ய போகுது அப்படிங்கிறத புதனுக்கு மட்டும் புதன் சார்ந்த விஷயங்களை நாம் இந்த வகுப்பில் கிளியராக படிக்க போகிறோம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து தசாபுத்தியில் எப்படி அது செயல்படும்? புதனுடைய தசாபுத்தி அப்படின்னு வருது. அப்போ தசாபுத்திகளில் அது எப்படி செயல்படும்? பொதுவாக ஒருத்தங்களுக்கு வந்து புதன் திசை நடக்குதுனாலே அவங்களுக்கு சொல்லிடலாம், கண்டிப்பாக கடனோ வழக்கோ எதிரிகள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. அதே மாதிரி புதன் திசை நடக்கும்போது அவங்களுடைய தோற்றம் வந்து ரொம்ப இளமையான தோற்றமாக மாறும், வயசான மாதிரியே இருக்க மாட்டாங்க. ஏன்னா இளமைக்கான காரகன் யாருன்னா புதன் தான். அப்போ ஒரு திசை நடக்குதுன்னா அந்த திசைக்குன்னு ஒரு பர்டிகுலர் பலன் இருக்குது, அது அவங்களுக்கு வேலை செய்யும். யாருக்கெல்லாம் புதன் திசை நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் ஸ்கின் பிரச்சனை வரும். அதேமாதிரி டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய நன்மைகளும் நடக்கும், அதேமாதிரி பிரச்சனைகளும் நடக்கும். புதனோட வலிமையை பொறுத்து அங்கே நம்ம எடுக்கணும். அதுமாதிரி புதன் தான் திருநங்கைகள். அப்போ அவங்களுக்கு புதன் திசை புதன் புத்தி நடந்தால் திருநங்கைகளுடைய நட்பு கிடைக்கும். புதன் தான் வந்து டீனேஜ் பீப்புள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பன்னெண்டு வயசுலேருந்து பத்தொம்போது வயசு வரைக்கும் இருக்கிறவங்க. ஸோ அந்த டீனேஜ் குழந்தைங்க, சிறுவர் சிறுமின்னு சொல்லக்கூடியவங்களுடைய நட்பு ஈஸியாக கிடைக்கும். அப்போ இந்த புதன் அப்படிங்கிற விஷயம் ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்க வைக்கும். அதே மாதிரி ஜோதிடத்திலேயே பார்த்தீங்கன்னா புதன் அப்படிங்கிற விஷயம் நியூமராலஜியை குறிக்கக்கூடியது. அப்போ யாராவது நியூமராலஜி சம்மந்தமான விஷயங்களை கற்றுக்கிட்டு எக்ஸ்பர்ட் ஆகணும்னா புதன் திசை புதன் புத்தி நடக்கிறவங்க அதை பயிற்சி பண்ணும்போது கண்டிப்பாக அதில் ஜெயிக்க முடியும். இந்த மாதிரியான அமைப்புகள் தசாபுத்தி கொடுக்கும். அப்போ தசாபுத்திங்கிறது அதனுடைய வேலையை கரெக்டாக செய்யும். அதே மாதிரி கோச்சாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கோச்சாரத்துலேயும் புதனுக்கான ஒரு காலகட்டம் இருக்குது. அந்த புதன் கோச்சாரத்தில் நகரும் போதும் சில முக்கியமான பலன்களை கொடுக்கும். அதில் பார்த்தோம்னா சில பேருக்கு வந்து கோச்சாரத்துலேயோ ஜனன ஜாதகத்துலேயோ புதன் வந்து வக்கரமாக இருக்கும். புதன் கிரகம் வந்து வக்கரமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வக்கரமாக இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது படிப்பு நல்லா படிச்சுட்டு இருக்கிறவங்க திடீர்னு படிப்பை நிறுத்துவாங்க, திடீர்னு ஞாபக மறதி வரும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறது யாருன்னா புதன் வக்கரமாக இருக்கிறவங்க. அப்போ கோச்சாரத்துலேயும் வக்கரமாகும் போது தான் அவங்க அந்த பிரச்சனைலேருந்து வெளியில் வர முடியும். அப்போ புதன் வக்கரத்துக்கும் சில பர்டிகுலர் பரிகாரங்கள் இருக்குது. புதன் வக்கரம் அப்படின்னாலே அவங்க அவங்களுடைய பெயரை ரிவர்ஸில் அடிக்கடி புதன்கிழமை நாளில் புதன் ஹோரையில் எழுதிட்டே வந்தாங்கன்னா அந்த வக்ர கிரகத்தோடைய கெடு பலன்களிலிருந்து அவங்க வெளியில் வர முடியும். இந்த மாதிரி இந்த புதனுக்கான பரிபூரண பலன்களை வந்து நம்ம படிக்க போகிறோம் இந்த கிளாஸில். அது மட்டும் இல்லாமல் இந்த இது இது ஒரு நான் சாம்பிளாக காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நிறைய டாபிக்ஸ் படிக்க போகிறோம். இதுக்கான பரிகாரங்களையும் நம்ம வரிசையாக படிக்க போகிறோம். இந்த புதன் வந்து நல்லா இயங்குறதுக்காக என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணிக்கணும், வாழ்வியல் பரிகாரம், நட்சத்திர பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், இந்த மாதிரி எல்லா பரிகாரங்களையும் நம்ம பண்ண போகிறோம். புதனுக்காக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு எடுத்திங்கன்னா வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது புதனை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும். புதன் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்குது, அப்போ புதனோட வைப்ரேஷன்ஸ் கதிர்வீச்சு நம்ம மேலே அதிகமாக விழுகணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா, நியூஸ் பேப்பர் டெய்லியும் படிச்சிங்கனாலே புதன் வந்து ஆக்டிவேட் ஆகிடுவார். ஏன்னா புதனோட காரகத்துவம் தான் நியூஸ் பேப்பர். டெய்லியும் நீங்கள் நியூஸ் பேப்பர் வாங்குங்க, டெய்லியும் நியூஸ் பேப்பர் படிங்க, படிச்சிங்கன்னா புதன் வந்து ஆக்டிவேட் ஆகிடுவார். அதுக்கப்புறம் புதன் வந்து எனக்கு திசை நடக்குது சார், ஸோ அப்போ அதுக்கு நான் ஒரு தாந்திரிக பரிகாரமாக என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ தாந்திரிக பரிகாரமாக பார்த்தீங்கன்னா புதன் தான் வந்து பச்சை கலர்னு சொல்கிறது. அப்போ என்ன பண்ணணும், டெய்லியும் வந்து பச்சை கலரில் பொட்டு வைக்கணும். யாருக்காவது புதன் திசை நடக்குது, புதன் நன்றாக இருக்கிற பட்சத்தில் தாந்திரிக பரிகாரமாக பச்சை கலர் பொட்டை வந்து டெய்லியும் நெட்டியில் வச்சுட்டே வரணும். இப்படி வித்தியாசமான பரிகாரங்களும் நான் இந்த வகுப்பில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அடுத்து ரிவர்ஸ் பரிகாரம். புதன் வந்து ஒருத்தங்க ஜாதகத்தில் வந்து கெட்டு போயிருக்கு, அப்போ வந்து அவங்க என்ன மாதிரி பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது புதன் யாருக்காவது எட்டில் மறைஞ்சிருக்கு இல்லை அஸ்தமனம் ஆயிருக்கு அப்படிங்கும்போது புதன் அப்படின்னா வந்து பேப்பர்னு அர்த்தம். அப்போ அந்த பேப்பரை கிழிச்சு போடுறது தான் புதன் கெட்டு போனதுக்கான பரிகாரம். ஒரு க்ரீன் கலர் பேப்பரை வாங்கி கிழிச்சு போடுங்க, அல்லது எழுது பொருட்கள்லாம் புதன் ஒரு பென்சில் வாங்கி உடச்சி போடுங்க. அப்படி பண்ணிங்கன்னா புதனுக்கான நெகட்டிவான தோஷங்கள் உங்களை பாதிக்காமல் அதுலேருந்து நீங்கள் வெளியில் வர முடியும். தெய்வ பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆன்மீகமாக நம்ம பார்த்தோம்னா புதன் அப்படிங்கிற எனர்ஜி வந்து யாருக்கிட்ட இருக்குன்னா பெருமாள்கிட்ட தான் இருக்குது. அப்போ புதன் நல்லா இருக்கிறவங்க பெருமாள் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. விஷ்ணு சகஸ்கரநாம அர்ச்சனை அடிக்கடி பண்ணுங்க, விஷ்ணு சகஸ்கரநாமம் அடிக்கடி கேளுங்க, துளசி நிறையா சாப்பிடுங்க, துளசி மாலை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஆக்டிவேஷன்ஸ்க்கு நீங்கள் அழகாக பண்ணிகிட்டே வரலாம். அதே மாதிரி புதன் அப்படின்னா சப்த கன்னிமார்களை குறிக்கும். அப்போ எல்லா கோயிலையும் நிறையா கோயிலுக்கு போகும்போது சப்த கன்னிமார்கள் நிறையா இருப்பாங்க. அதே மாதிரி சின்ன வயசாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே புதனோட அம்சம்தான். அப்போ தான் சப்த கன்னிமார்கள் அதிகமாக வழிபாடு பண்ணும்போதும் புதனோட பரிபூர்ண அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுமாதிரி சில ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை அம்மன் அப்படின்னு சொல்லியிருக்கும், அந்த மாதிரி அம்பாலை வழிபாடு பண்ணலாம். காஞ்சிபுரத்தில் வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒரு பெருமாள் கோயிலான பச்சை வரண பெருமாள்னு ஒருத்தர் இருக்கார். அவர் புதனோட ஃபுல் வைப்ரேஷன் அந்த பெருமாள் கோயிலில் இருக்குது. புதன்கிழமை நாளில் அந்த கோயிலுக்கு போய் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்குமே வித்தியாசமான பரிகாரங்களை இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இவ்வளோ கண்டென்ட்டும் உங்களுக்கு ஜஸ்ட்டு செவன் எயிட் சிக்ஸ் ருபீஸில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது மக்களுடைய நலனுக்காக சேவை மனப்பான்மையோடு இந்த வகுப்பு நடத்திகிட்டு இருக்கோம். இது வந்து ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்புக்கான ரெக்கார்டிங் வீடியோ கொடுத்துருவேன். இந்த வகுப்புக்கான முக்கியமான சில பிடிஎஃப்ஸும் கொடுப்பேன். நீங்கள் அதை அழகாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் விஷயங்களை நிறைய நம்மளுடைய இன்ஸ்டியூட் சார்பாக கற்றுக்கலாம். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியும் சஸ்டிக் இன்ஸ்டியூட்டும் சேர்ந்து நிறையா சேவைகள் மக்களுக்காக பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இதுவும் மாதம் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய வகுப்பு. இந்த மாதம் புதனை பற்றி சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணுற இரநூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. அதனால் முன்கூட்டியே இந்த வீடியோவை பார்த்தவங்க உங்களுடைய பெயரை முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் புதன் தரும் சூட்சம பலன்களும் பரிகாரங்களும், சீக்ரெட் ஆஃப் the Mercury.
இதுவரை வெளிவராத புதிய தகவல்கள் அடங்கிய மாபெரும் சிறப்பு வகுப்பு.
இம்மாபெரும் சிறப்பு வகுப்பு நடைபெறும் நாள் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் எழுநூற்றி எண்பத்தி ஆறு மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: புதன் கிரகத்தின் வரலாறு,
புதன் கிரகத்தின் சிறப்பு காரகத்துவங்கள்,
புதனின் உச்சம் நீசம் ரகசியங்கள்,
காலபுருஷ தத்துவத்தில் புதனின் பங்கு,
புதனின் நட்சத்திரங்கள் தரும் பலன்கள்,
புதன் கர்மப்பதிவு தரும் பலன்கள்,
மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு லக்னங்களுக்கும் புதன் ஏற்படுத்தும் சூட்சம பலன்கள்,
பனிரெண்டு ராசியில் புதன் நின்ற பலன்,
பனிரெண்டு பாவங்களில் புதன் நின்ற பலன்கள்,
புதன் தசாபுத்தி கொடுக்கும் பலன்கள்,
புதன் கோச்சாரம் கொடுக்கும் பலன்கள்,
புதனுக்கு வாழ்வியல் பரிகாரங்கள்,
புதனுக்கு தாந்திரீக பரிகாரங்கள்,
புதன் தோஷம் நிவர்த்தி செய்ய ஹோரை, கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் சூட்சமங்களை பயன்படுத்தும் விதிமுறைகள்.
வகுப்பில் நடத்தும் சில பாடங்களுக்கு மட்டும் பிடிஎஃப் கொடுக்கப்படும்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.